அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் இடத்துல உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் இருந்தால், ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் இருந்தாலும் சரி, அப்படி கிரகம் இருந்தால் நீங்கள் எதையெல்லாம் செய்யணும் எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இதில் சொல்லப்படுற பலன்கள் எல்லாமே பன்னெண்டாம் இடத்தோட லக்னம் லக்னாதிபதி சந்திரன் கனெக்ட் ஆனாலோ ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் ஆனாலோ அல்லது தசாபுத்தியாக வந்தால் தான் அதிகமாக தெரியும். இல்லைன்னா அளவில் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஓகே, இப்போது பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது என்னோட உணர்தலில் நான் பார்த்து அனலைஸ் பண்ண விதத்தில் கேதுவோட கேரக்டருக்கு ஆல்மோஸ்ட் ஒத்துப்போகும். காலபுருஷ தத்துவப்படியும் meenam கேதுவுக்கு மூலத்திரிகோண வீடு அப்படின்னு சில இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் உணர்வுகள்லையும் எண்ணங்கள்லையுமே பன்னெண்டாம் இடமும் கேதுவும் ஆல்மோஸ்ட் ஒத்துப்போகுது. எப்படி ஒத்துப்போகுது அப்படின்னா, நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். வெளியூர், வெளிநாடு, மறைமுகம், ஆன்மீகம், ஃபிலாசபி, ஆழ்மனசு, சைக்காலஜி, ஆராய்ச்சி, இறப்பு பிறப்பு, யாருக்கும் தெரியாமல் மறைஞ்சு போகிறது, ஒரு பெரிய கூட்டத்தில் இருந்தால் மறைவாக இருந்துக்கிறது, பத்தோட பதினொன்றா இருந்துக்கிறது, இப்படி மறைமுகமான தேடல் கொண்ட மறைமுக செயல்பாடுகள் கொண்ட ஒரு எண்ணம் இந்த கேதுவுக்கு உண்டு. பன்னெண்டாம் இடமும் அப்படியான ஒரு கேரக்டரை வெளிப்படுத்துகிற இடம்தான். ஸோ ஆல்மோஸ்ட் கேதுவும் பன்னெண்டாம் இடமும் ஒத்து போகிற நேச்சர் கொண்டது. இதெல்லாம் நம்ம ஏன் சொல்ல வரோம் அப்படின்னா, பன்னெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்துது அப்படின்னா நீங்கள் இப்போ சொன்ன மறைமுகமான விஷயங்களுக்கு, தேடல் நிறைந்த விஷயங்களுக்கு, ஆய்வு நிறைந்த விஷயங்களுக்கு தாராளமாக நீங்கள் செயல்படலாம். ஆனால் ஷோ ஆஃப் பண்ணுறதுக்கு, பெருமை காட்டுறதுக்கு, புகழை காட்டுறதுக்கு, தலைமை தாங்கிறதுக்கு, நம்மளோட ஈகோவை நிரூபிக்கிறதுக்கு இந்த பன்னெண்டாம் இடம் மிகச்சரியான இடமா இருக்காது. இதே பலன்கள் தான் கேதுவுக்குமே இருக்கும். ஸோ இப்போ சொன்னது எல்லாமே பொதுவான பலன்கள். இப்போது பன்னெண்டாம் இடத்துல கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்தினா என்னெல்லாம் பண்ணலாம் என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை பார்ப்போம். முதல்ல செலவு பண்ணுறது. பன்னெண்டாம் இடம் அப்படின்னாலே விரயஸ்தானம், செலவு பண்ணி நிறைவு அடைகிறது. இந்த செலவு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தான் சொல்கிறேன். பணம், பொருள், நபர்கள், நம்மளோட உழைப்பு, நேரம், எனர்ஜி, செயல்பாடு எல்லாத்தையுமே தான் சொல்கிறேன். ஸோ விரயம் பண்ணுறதுல பொறுப்பு அத்தியாவசியம் மட்டும் இருக்கணும். எக்ஸ்ட்ரா நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் டேஞ்சர். ஏன்னா உங்களோட இருப்பு, உங்களோட எனர்ஜி, உங்களோட நேரம் எல்லாமே கழிய ஆரம்பிச்சிடும், வேஸ்டாக ஆரம்பிச்சிடும். அதே போல் தான் உழைப்புக்குமே நமக்கு முக்கியமான கடமைகள், பொறுப்புகள் எதெல்லாம் இருக்கோ அதுக்கு மட்டும் கரெக்டாக செயல்படணும். தேவையில்லாமல் நம்ம நிரூபிக்கிறதுக்கோ, மற்றவங்களுக்கு ஷோ ஆஃப் பண்ணுறதுக்கோ, ப்ரூஃப் பண்ணுறதுக்கோ, அல்லது மற்றவங்க சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவோ எக்ஸ்ட்ரா நம்ம வேலைகளை செஞ்சோம் அப்படின்னா அதுவுமே நமக்கு டைம் வேஸ்ட்டு தான் ஆகும். பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது அயனசயன போகஸ்தானம். ஸோ தூக்கத்தை குறிக்கிறதும் பன்னெண்டாம் இடம் தான். அதனால தூங்குறதுல எந்த வித காம்ப்ரமைஸும் பண்ணாதீங்க. இரவு அப்படிங்கிறதே தூங்குறதுக்கான நேரம் தான். ஸோ எவ்வளோ சீக்கிரம் தூங்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் தூங்கி காலையில் நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் எந்திரிக்க முடியுமோ எந்திரிச்சுக்கோங்க. உங்களோட தூக்க நேரத்தை கொஞ்சம் ஏர்லியராக ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் உடலும் ஹெல்த் ஆகும்.
அடுத்து பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது மருத்துவத்தை குறிக்கும், மருத்துவமனையை குறிக்கும். அப்போது உங்கள் உடலில் ஏதாவது நோய் அறிகுறி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அதை பழக்கத்து மூலயமாவோ, உணவு மூலயமாவோ, தண்ணி மூலயமாவோ அல்லது வேறு செயல்பாடுகள் மூலயமாவோ எப்படி நிரந்தரமாக வராமல் தடுத்துக்கிறது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சு அதை ஹேபிட்டாக ஃபாலோ பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு உங்கள் உடம்பு ஹீட்டான உடம்பு அப்படின்னா இரவில் அதிகமாக கண் விழிக்கக்கூடாது. அப்படி கண் விழிச்சிங்க அப்படின்னா உங்கள் உடம்பு இன்னும் ஹீட்டாகும். ஸோ உஷ்ணம் சார்ந்த நோய்கள் உங்களுக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். அதே போல் கப உடலாக இருக்குது, சளி அதிகமாக இருக்குது, நெஞ்சில் கோழை இருக்குது அப்படின்னா நீங்கள் பகலில் தூங்கக்கூடாது. பகலில் தூங்குனீங்க அப்படின்னா உங்களோட உடலில் கோழை, சளி, அந்த கபம் அதிகரிச்சிரும். ஸோ இப்படி எந்த அறிகுறி இருக்குது, எந்த மாதிரி நோய் வர வாய்ப்பு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஹேபிட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். உணவு முறையை ஃபாலோ பண்ணணும். பசி, தூக்கம், உழைப்பு, பழக்க வழக்கம் எல்லாத்து மூலயமாவும் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும். அடுத்து அயன சயன போகம் அப்படிங்கிறதுனால அந்த சுகம், படுக்கை சுகம், இல்வாழ்க்கை, இதுலையுமே சரியான நேர்மையை போதுமான அளவு கடைபிடிக்கணும். எக்ஸ்ட்ராவும் போகக்கூடாது, கம்மியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அதில் நேர்மை, பொறுப்பு தேவையான அளவு கண்டிப்பாக கடைபிடிக்கணும். இன்னொன்று, பன்னெண்டாம் இடத்து தசாபுத்தி நடக்குது அப்படின்னா ரொம்ப ஒரு ஷோ ஆஃப் பண்ணாத மற்ற எல்லா வேலைகளுமே, எல்லா செயல்பாடுகளுமே, எல்லா எண்ணங்களுமே நீங்கள் செய்யலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்நெட்டும் ஒரு சிஸ்டம் மட்டும் வச்சுக்கிட்டு அவர் என்னென்னமோ தில்லாலங்கடி வேலையெல்லாம் பண்ணுவார். பெரிய பெரிய ப்ராஜெக்டெல்லாம் எடுத்து பண்ணிகிட்ருப்பார், பெருசாக சம்பாதிச்சிட்ருப்பார். ஒரு பெரிய நிறுவனத்தையே மறைமுகமாக ஒரு சின்ன ரூம்குள்ளே உட்காந்து நடத்திட்டுருப்பார். ஸோ இப்படி பண்ணுறது எல்லாமே பன்னெண்டாம் இடம் தான். ஜோதிடமும் அப்படி தான். ஒரு ஆஃபீஸ் வச்சு பெரிய ஞானத்தை எல்லா மக்களுக்கும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அது யோகா, ஆன்மீகம், மருத்துவம், இது எல்லாமே இதே கேட்டகரி தான். ஸோ மறைமுகமாக இருந்து உங்களுக்கு தேவையானதை செஞ்சுக்கிற எல்லா வேலைகளையுமே நீங்கள் செய்யலாம். என்ன அதில் ஒரு நேர்மை மட்டும் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்ல வர்றது. ஸோ அந்த வேலை தொழில்களில் இருக்கவங்களுக்கு பன்னெண்டாம் இடம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். இதில் முக்கியமாக இந்த மறைமுகமான செயலில் திருட்டுத்தனம் இருக்கக்கூடாது, நேர்மை இருக்கணும் அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்குள்ள மறைமுகமான ஒரு உலகம் இருக்கும், செயல்பாடுகள் இருக்கும், எண்ணம் இருக்கும், லஸ்ட் இருக்கும், ஆசை இருக்கும், அதுக்கான முயற்சி இருக்கும். ஸோ அதில் வேற யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது, அதில் மற்றவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காது. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் அதை பண்ணக்கூடாது, நேர்மையாக இருக்கணும். வாய்ப்பு இருந்தாலும் லிமிட்டில் அளவாக நேர்மையாக இருந்துட்டு போகணும் அப்படிங்கிறத சொல்கிறது. ஓகே, இது பன்னெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட ஒரு பொதுவான பலன்கள். இது எல்லாமே கான்சியஸ் இல்லாமல், விழிப்புணர்வு இல்லாமல், மெச்சூர்டு இல்லாமல் உணர்வுகளுக்கு ஆட்பட்டு செஞ்சால் மட்டும்தான் இதில் சொல்லப்பட்ட நெகட்டிவான பலன்கள் எல்லாமே நடக்கும். கான்சியஸாக, நேர்மையாக, பொறுப்பாக வாழ்க்கையை தீர புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இதில் சொல்லப்பட்ட நெகட்டிவ் பலன்கள் எதுவுமே நடக்காது. நீங்கள் பாசிட்டிவாக நடப்பீங்க.
உதாரணத்துக்கு என்னோட குருநாதர் ஒருத்தர் பன்னெண்டில் கிரகம் இருந்து தசாபுத்தி நடத்துகிறப்ப தான் மிகப்பெரிய விஷயங்களெல்லாம் கண்டுபிடிச்சார். அவர் வாழ்க்கையை வேற லெவல் கொண்டு போன முக்கியமான கண்டுபிடிப்புகள் எல்லாமே இந்த பன்னெண்டாம் இடத்து தசாபுத்தி நடக்கும்போது தான் நடந்தது. ஸோ இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு பாவத்தோட புரிதல், அது எப்படி செயல்படும், எப்படி புரிஞ்சுக்கணும், எப்படி சரியாக பயன்படுத்தணுங்கிற விளக்கம் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு வேலை தொழில் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.